First of all உங்களுக்கு ரொம்ப நன்றி வந்திருக்க மீடியா. ஃபஸ்ட்டு உங்களால் தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து வர்றதுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ரொம்ப நன்றி. Enai Sudum Pani இந்த வர 21ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் ஆக்சுவலாக வந்து ஒரு உண்மை சம்பவத்தை வச்சு இது அமைக்கப்பட்ட ஒரு படம். இந்த படத்தில் வந்து நம்ம சார் பண்ணியிருக்காங்க. சார் விக்ரம் சார், Bagyraj சார், அதுக்கப்புறம் வந்து ஹீரோ மேடம் upasana எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஹீரோ ஹீரோ நட்ராஜ்,
ஹீரோ நடராஜ் பண்ணியிருக்காரு. பட் இந்த படம் வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணது எங்கள் ப்ரொடியூசர் தான். அவங்களுக்கு வந்து ரொம்ப thanks சொல்லணும் இந்த இடத்துல. ஏன்னா ப்ரொடியூசர் தான் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை வந்து இந்த நிலைமைக்கு கொண்டு வரதுக்கான எங்கள் ப்ரொடியூசர் தான். இப்போ அவங்க வந்து கொஞ்சம் ஒரு இஷ்யூனால யூஎஸ் போக வேண்டிய நிலைமை போயிட்டாங்க. ஸோ அவங்களுடைய பிளெஸ்ஸிங்கோட இந்த இதை ஆரம்பிச்சிருக்கோம். இது ஆக்சுவலாக ஒரு உண்மை சம்பவம்னா வந்து பொள்ளாச்சியில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை வச்சு எடுத்தது இந்த படம். கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களோட சப்போர்ட்னால மக்களுக்கெல்லாம் போகணும். ஒரு விழிப்புணர்வான ஒரு படம் தான் இந்த படம். இந்த உள்ள இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு இந்த படம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் சார்
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான காலை வணக்கம். Enai Sudum Pani இந்த படம் ராம் சேவா டைரக்ட் பண்ணியிருக்காரு. நட்ராஜ் தான் ஹீரோவாக ஒர்க் பண்ணியிருக்காரு. Upasana அவங்க ஹீரோயின் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சித்ரா நாங்கள்லாம் ஆக்ட் பண்ணியிருக்கோம். இதில் என்னன்னா ப்ரொடியூசர் வந்து ஃபாரின் ஹேமா சுந்தரராஜன், அவங்க இவங்க அப்பா அம்மா அவங்க அங்கிருந்து வந்து பையனுக்காகவே இந்த படம் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை செய்யணும்னு சொல்லி செஞ்சுருக்காங்க. இந்த படத்துக்காகவே இவர் இன்னும் கல்யாணம் வேற பண்ணாமல் உட்காந்துருக்காரு. ஏன்னா அவங்க அம்மா அதை வந்து ஒரு ஃபீலிங்காக பெற்றவங்களுக்கு இருக்கும் இல்லையா, அதை வந்து எங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
பொண்ணு பார்க்க சொல்லியிருக்காங்க சார்.
ஸோ நல்லபடியாக படம் முடித்து அவர் நினச்ச மாதிரி வந்து சினிமாவில் ஆக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் லைஃப் அதை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து சரி பொண்ணு பாருங்க அப்படின்னு சொல்லி படம் பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுக்கு படம் ஆரம்பித்த நாள்லேருந்தே நிறைய சோதனைகள். அவங்க ஹேமான் அந்த அவங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்தது, அவங்க திடீர்னு அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. இப்போ வந்து என்கிட்ட வந்து லாஸ்ட் டைம் இந்த இதுல எல்லாம் பப்ளிசிட்டி கொடுக்கறதுக்காக வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு ஃபாதருக்கு திடீர்னு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி இப்போ மறுபடியும் அவங்க வந்து மறுபடியும் யூஎஸ்க்கு அவசரமாக புறப்பட்டு போயிட்டாங்க. ஸோ நீங்கள் பார்த்து எல்லாருமா சேர்ந்து பார்த்து நல்லபடியாக பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. ப்ரெஸ்ஸு மீட்டில் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அவசியம் கலந்துட்டு பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களால வந்து கலந்துக்க முடியாமல் போனது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
அதனால் நடராஜ் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தில் வந்து எப்படியாவது ஒரு நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நடிகர் வாங்கணும்னு சொல்லி ரொம்ப முயற்சி பண்ணி அந்த படம் எடுத்தாங்க. அதுக்கு நாங்கள்லாம் கூட இருந்து எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் நாங்கள் வந்து ஆக்டிங் கொடுத்துருக்கோம். ராம் சேவா சொன்ன மாதிரி வந்து இது வந்து ஒரு உண்மை கதையை வந்து பேஸ் பண்ணி, உண்மையாக நடந்த இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணி இந்த கதையை பண்ணியிருக்காரு. அவரும் பிரபு அவர் எல்லாமே ஆர்டிஸ்டாக வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேரை வந்து எல்லாத்தையுமே நடிக்க வச்சுருக்காரு. ஸோ படம் நல்லபடியாக வந்திருக்கு. படத்துக்கு நடராஜுக்கும் உங்களுடைய நல்ல சப்போர்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து ஃபாரின்லேருந்து இங்கே வந்து ஒரு தமிழ் படம் எடுக்கணும்னு சொல்லி இவ்வளோ தூரம் வந்து அவங்க ஃபைனான்ஸு எல்லாமே சொந்த கை காசு போட்டு தான் அந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ பையனுக்காக, பையனுடைய எதிர்காலத்துக்காக பண்ணியிருக்காங்க. ஸோ படத்தை பார்த்து நல்லபடியாக நீங்கள் ப்ரொமோட் பண்ணுற அளவுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நானும் நடித்ததுனால அவங்க பாவம் இவ்வளோ சிரமப்படுறாங்களே அப்படிங்கிறதுக்காக தான் நானும் வந்து ஒவ்வொன்றிலையும் வந்து எல்லாத்துலேயுமே வந்து அன்றைக்கி ஒரு விசாரிச்சு போடணும் அப்படின்னாங்க. இதெல்லாமே அன்றைக்கி ஒர்க் பண்ணி பண்ணிக்கிட்டோம். ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. படம் நல்லபடியாக இருக்குது. அதே மாதிரி அவங்க அப்பா நல்ல தேடி வரணும், அவங்க அம்மாவும் அவங்களும் மறுபடியும் படம் ரிலீஸ்க்கு எப்படியாவது வந்துடணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுடைய மேலான வாழ்த்துக்கள் கொடுக்கணும். நான் வந்து இப்போ டப்பிங்கில் இருந்தேன். எனக்கு நேரடியாக வந்து ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். அதனால் இப்போ டப்பிங் விட்டு போட்டு உடனடியாக வந்துட்டேன்.
ரொம்ப thanks sir.
மறுபடியும் ஒரு டப்பிங் போகணும். மீண்டும் பத்திரிகையாளர் எல்லாத்தையும் மறுபடியும் நான் சந்திக்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம். upasana எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க upasana. அதனால் இன்னும் நான் சொல்கிறத விட பத்திரிக்கையாளங்க வந்து படம் பார்த்து அவங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக சொன்ன மாதிரி வெளியூர்லேருந்து வந்து உங்களுக்கு வந்து வந்தவரை வாழ.
இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஹேமலதா சுந்தரராஜன் பற்றி Bagyraj சொன்னார். உண்மையில் சொல்லணும்னா இது போன்ற தயாரிப்பாளர்கள் தான் இன்றைக்கு சினிமா உலகம் இயங்கி கொண்டிருக்கிறது. ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், பெரிய படங்கள்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 20-25 படங்கள் தான் தமிழ் சினிமா உலகம் தயாராகுது. இன்றைக்கு 200க்கும் மேற்பட்ட படங்கள் வருதுன்னா இதில் 150லேருந்து 160 படங்கள் இது போன்ற தயாரிப்பாளர்களால் தான் சினிமா உலகத்தில் வந்து தொழிலாளர்கள் வந்து தொடர்ந்து வேலை செய்ய முடியும். அதுக்கெல்லாம் காரணம் இது போன்ற தயாரிப்பாளர் தான். இதுக்கு பின்னால் தன்னுடைய மகனை கதாநாயகனாக்கணும் அப்படின்ற அவங்களுடைய ஆசை இருந்தால் இதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு தயாரிப்பாளராக ஒரு சீசன்டு தயாரிப்பாளர் எப்படி ஒரு திரைப்பட நிறுவனத்தை நடத்துவாங்களோ எப்படி எல்லாருக்கும் உரிய நேரத்தில் அவங்க பணத்தை கொடுத்து எப்படி இவங்களெல்லாம் கவனிச்சுப்பாங்களோ அதை விட மிகச்சிறப்பாக இவங்க அம்மாவும் அப்பாவும் எங்கள் எல்லாரையும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கு வந்து எங்களுடைய சார்பாக அவங்களுக்கு நிச்சயமாக நன்றியை சொல்லியாகணும். நட்ராஜும் சரி, upasana வும் சரி, தங்களுடைய பணியை இந்த படத்தில் ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இது போன்ற புதுமுகங்கள் ஒரு படத்தில் நடிக்கும்போது கொஞ்சம் அடையாளம் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் Bagyraj போன்ற கலைஞர்களெல்லாம் அவங்க இந்த படத்தில் வந்து முக்கியமான ஒரு வேடத்தில் நடிக்க வச்சுருக்காங்க. இது போன்ற கலைஞர்களை சப்போர்ட் பண்ணுறதுக்காக Bagyraj பார்த்தீங்கன்னா படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை விளம்பரப்படுத்துகின்ற எல்லா நிகழ்ச்சியிலும் இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் நடிச்சிருக்காங்க லிஸ்ட்டை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதில் எத்தனை பேர் இங்கே கலந்துருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். இதில் இருக்கிற லிஸ்ட்டில் இருக்கிற ஆட்களை விட இவர் எவ்வளோ முக்கியமானவர் அப்படின்றது எல்லாரும் அறிஞ்ச விஷயம். இவங்கள பல பேர் இன்றைக்கி வரல, ஆனால் Bagyraj இங்கே வந்திருக்காருன்னா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து இங்கேருந்து அமெரிக்காலேருந்து வந்து ஒரு திரைப்படத்தை எடுக்கணும் ஒரு ஆர்வத்தோடு வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்மால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல குணம் தான். ஏன்னா Bagyraj வந்து சினிமா உலகத்தில் எப்படிப்பட்ட இடத்துலேருந்து வந்தார் அப்படின்னு தெரியும். அதாவது சினிமா உலகத்துடைய ஆரம்ப நிலையிலேருந்து இன்றைக்கு ஒரு உயர்ந்த நிலையை அடைந்திருக்கின்ற ஒரு கலைஞர் தான் Bagyraj. அதனால தான் இப்படி வந்து அந்த நன்றி உணர்ச்சி அவரால் வந்து வெளிக்காட்ட முடியுதுன்னு தெரியுது. யார் சினிமா உலகத்துக்கு வந்தாலும் அவங்களுக்கு நம்ம முழுசாக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு. ராம்தேவா பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவருடைய எல்லா படங்களையும் நான் நடிச்சிருக்கேன். முதல் முதல்ல டைரக்ட் பண்ணியிருக்கேன். ஒரு நல்ல ஒரு வேகமாக செயல்படக்கூடிய ஒரு இளைஞர் இயக்குனர். இது போன்ற இயக்குநர்களுக்கெல்லாம் என்னுடைய ஒரே ஒரு அறிவுரை தான், அதை நான் இங்கே பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கு சினிமா உலகத்தை சூழ்நிலையில் மிக முக்கியமானது கதை. இவங்க எல்லாருமே நல்லா கதைகள் எழுதுகின்ற ஆற்றல் படைத்தவர்களாக இருக்காங்க. எவ்வளோ கதைகள் வந்து இன்னைக்கு கதாசிரியர் எழுதியிருக்காங்க, பல இலக்கிய கர்த்தாக்கள் எழுதியிருக்காங்க. அதனால் கூடுமான வரைக்கும் திரைப்படங்கள் உருவாக்கும் போது அந்த கான்ட்ரிபியூஷன் எடுத்துக்கணும். நாம் கதை எழுதுறது தான். நானும் வந்து பல படங்களை கதை வசனம் எழுதி டைரக்ட் பண்ணவன் தான். இது ஒருத்தர் கதை கிடைக்கும்போது அவருடைய கான்ட்ரிபியூஷன் படத்தில் அமையும். அதுக்கு திரைக்கதை அமைக்கிறதுக்கு இன்னொரு தேர்ந்த ஒரு கதாசிரியர் கூப்பிடுங்க. சினிமா உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க, அனுபவம் உள்ளவங்க. அந்த ஆளை கூப்பிடும்போது இவங்க எல்லாருடைய கூட்டு முயற்சியில் ஒரு படம் உருவாகும் போது அது இன்னும் கொஞ்சம் மிகச்சிறப்பான இடத்தை அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு நல்ல கதாசிரியர், ஒரு நல்ல ஒளிப்பதிவாளர், இதுதான் சினிமா உலகத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ரெண்டையும் தேர்ந்தெடுத்து இந்த இளைஞர்கள் வந்து தங்களுடைய படங்களை பயன்படுத்தணும் அப்படின்ற என்னுடைய இந்த ஆசையை வேண்டுகோளாக அவருக்கு வைக்கிறேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எந்த ஒரு திரைப்படமும் உங்களை போன்ற பத்திரிகையாளருடைய முழு ஆதரவு இல்லாமல் மிகப்பெரிய வெற்றி அடைவது கடினம். அதனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முழு முழுவாக நீங்கள் நினைக்கிற மாதிரி 100% குறை இல்லாமல் படமாக இருக்காது. பேர் சொல்லியிருக்கேன். ஒரு சில குறைகள் இருக்கலாம். இவர்கள் புதியவர்கள் அப்படின்னால அந்த குறைகளெல்லாம் தவிர்த்து விட்டு கூடுமான வரைக்கும் இதில் இருக்க நல்ல விஷயங்களை ஹைலைட் பண்ணி உங்களை
ஹாய், என் பேர் நட்ராஜ் சுந்தரராஜ்.
இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்கேன் ராமசேவா டைரக்ஷனில். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த படத்தில் என் கேரக்டர் பேர் வெற்றி, ஒரு அஸ்பைரிங் ஐபிஎஸ் ஆஃபீஸர். ஆனால் வந்து ஐபிஎஸ்க்கு படிச்சுட்டு இருக்கும் போதே ஜாலியாக வாழ்க்கை என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். எங்கள் அப்பா, எங்கள் பக்கத்து வீட்டு பொண்ணு லவ்வர், சின்ன வயசுலேருந்தே பழக்கம். அண்ட் படம் வந்து பேசிக்கலாக நம்ம வாழ்க்கையில் நடக்கிற மாதிரி ஜாலியாக ஒரு பையன் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது சில கஷ்டங்கள், கோபங்கள் எல்லாம் மீட் பண்ணும்போது எப்படி ஃபேஸ் பண்ணுறான்றது ஒரு கதை. அது போக இன்னொரு சைடு ஆஃப் the கதை வந்து நம்ம Bagyraj சார் வச்சு ஒரு கிரைம் த்ரில்லர் கதை. ஸோ இந்த படம் வந்து உண்மையிலே ரொம்ப நல்லா வந்திருக்கு. எல்லாரும் பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி நம்ம ஹீரோயின் ஏதாவது சொல்லுவாங்க இப்போ.
ஹாய், வணக்கம். ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் நன்றி இங்கே வந்திருக்காங்க. என் பேர் upasana. This is இதே என்னோட I think எட்டாவது படம் ரிலீஸ் ஆக போகுது. And I am grateful and thankful Ramsevar sir and Hema ஆண்டிக்கு எனக்கு இந்த சான்ஸ் கொடுத்ததுக்காக. And I'm glad I'm part of this entire team. எனக்கு இந்த படம்ல இன்னொன்று என்ன விஷயம்னா, மனோபாலா சாரோட, ஐ அவங்க இப்போ he's not here with us, but I got a chance to play his daughter, so I am very grateful for that. அதை விட நீங்கள் எல்லாம் கேள்வி மாதிரி கேட்டிருக்கீங்க, இந்த சின்ன படம்க்கு யார் போய் பார்ப்பாங்களா? ஸோ ப்ளீஸ் நீங்கள் மீடியாக்காரங்க ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. And I hope everyone goes and watches in the theatre. Thank you.
ஆமாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள், கொஞ்சம் போய் பார்த்து படத்துக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள்.
Thank you.
Thank you.
லைஃப்பில் வந்துட்டு நம்ம எவ்வளோ நம்ம சந்தோஷமாக இருந்தோம்னா, இப்போ சந்தோஷம் ஒரு இடத்துல இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளோ பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை மனசு ஹாப்பியாக தான் இருக்கும். பட் வந்து ஒரு மனசு சரியில்லைன்னா நீங்கள் காஷ்மீரே போனால் கூட நம்மளுடைய மனநிலையில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ பனியே சுடுதுன்னு சொல்கிறேன்னா அங்கே போனால் கூட ஒரு நிம்மதி இல்லாத ஒரு லைஃப். அது ஒரு யதார்த்தமான ஒரு லைஃப்பில் வந்து நமக்கு ஒரு எப்பயுமே இந்த லைஃப் ட்ராவலில் வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் தான் இந்த கான்செப்டே. இப்போ நம்ம சும்மா வழிபோக்கில் ஒரு சின்ன விஷயங்களை நம்ம செஞ்சுட்டு போயிடுவோம். பட் அது ஃப்யூச்சரில் வந்து பெரிய ஒரு இழப்பாக இருக்கும். அதுதான் இந்த படத்தோடைய ஒரு முக்கிய இதாக இருக்கும். நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருப்போம். ஆனால் ஒரு டைமில் திரும்பி பார்க்குறப்ப அங்கே தப்பாக தெரிஞ்சிருக்கும்.
டேரக்டர் நிறைய சுட்டிருப்போம் பனி.
அதான் Enai Sudum Pani.
இல்லை, டேரக்டர் நிறைய சுட்டுருச்ச பனின்னு.
நிறைய ஃபீல் பண்ணியிருக்காரு வாழ்க்கையில்.
ஓகே, ஸோ அதான் சார் Enai Sudum Pani. என்ன சொல்ல வரேன்னா, சந்தோஷமாக இருந்தால் கூட மனசு சரியில்லைன்னா சரியில்லை தான், சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷமாக தான். அது வந்து ஒரு அது உண்மை. அதே மாதிரி நம்ம வந்து எவ்வளோ தூரம் எவ்வளோ ஒரு தப்பை பண்ணிட்டு அந்த மனசில் ஏதாச்சும் ஒரு தப்பை பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கே போனாலும் நமக்கு நிம்மதி இருக்காது. அதுதான் Enai Sudum Pani.
சார், படம் எப்போ ரிலீஸு?
சார் 21 ரிலீஸு.
எஸ், இந்த ஃப்ரைடே ரிலீஸ்.
ஆமாம், எல்லாம் உங்களை
எதுலேயுமே போடலை, ரிலீஸ் போடலை, அதனால கேட்டேன்.
சாரி மார்ச் 21 உங்களை நம்பி தான் இருக்குது.
வெளியே ஓட்டி இருக்க போஸ்டர்.
தயவு செஞ்சு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க
எத்தனை தேட்டர் சார் ரிலீஸ்?
சார், இது கிரைம் த்ரில்லர் ஜானரா இல்லை லவ் ஸ்டோரியா?
ஆ இல்லை கமர்ஷியல் ரெண்டு தான் சார். கிரேட் ரெண்டு
அதான் Bagyraj சார் சொல்லிட்டாரு.
எத்தனை தேட்டர் சார் கிடைக்குது?
சார். சார்
கிடைச்சிருக்கு. எத்தனை தேட்டர் கிடைக்கும்?
தேட்டரா சார்? சார் இப்போதைக்கு 40 பிளான் பண்ணியிருக்காங்க சார்.
40 உண்மையே பிளானே 40 தான் சார்.
இல்லை 40 தான் கிடச்சிருக்கு. பட் இன்னும் படம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். மேற்கொண்டு தேட்டர் கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்குது. காசு கடவுள் ஹெல்ப் பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
Okay okay okay.